ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து புரட்டாசி மாதத்தில் முதல் சனிக்கிழமை. நாங்கள் வந்து ஒவ்வொரு புரட்டாசி மாத சனிக்கிழமையும் வந்துட்டு முதல் சனிக்கிழமை அன்னைக்கு எங்களோட குலதெய்வ கோயிலில் வந்து நாங்கள் போய் சாமி கும்பிடுவோம். சாப்பாடு செஞ்சு பிரசாதம்லாம் எல்லாத்துக்கும் கொடுத்து நாங்கள் வந்து சாமி கும்பிடுவோம். அந்த வீடியோ தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து எங்களோட கோவில். எங்களோட கோவில் வந்து கிராமத்தில் தாங்க இருக்குது. எங்கள் கோவில் வந்து இப்படி தான் இருக்கும். சுற்றி வந்து கிராமம், நல்ல பச்சை பசேர்னு நல்ல சூப்பரான ஒரு இடத்துக்கு நடுவில் தான் வந்து எங்கள் கோயில் இருக்குது. நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு போனோம் அப்படின்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த கோவிலுக்கு அடிக்கடி போவோம். நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த கோவிலில் வந்துட்டு சாமி கும்பிடுவோம். நாங்கள் குட்டீஸுங்க எல்லாம் சின்ன குழந்தைங்கள இருக்கும்போது பெரியவங்க எல்லாம் சமைச்சு பொங்கல் வைக்கும்போது நாங்கள் காட்டுக்குள்ளே போய் மயில் ரெக்கை பொறுக்கிட்டு வந்த நாட்கள்லாம் நாங்கள் மறக்கவே முடியாது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த அந்த ஒரு டேஸ்லாம் நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம். இனி அந்த நாள்லாம் வரவே வராது. கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னாலே இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்கள் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணுறதே நமக்கு ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது. இந்த விஷயம் இல்லை, நான் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ரொம்ப மிஸ் பண்ண விஷயம் அப்படின்னா இந்த மாதிரி நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சாமி கும்பிட்ற இந்த விஷயத்த மிஸ் பண்ணுறது தான். ஆனால் கண்டிப்பாக நான் வந்து இந்த விஷயத்த விட்டு கொடுக்க மாட்டேன். வீட்டுக்கார்ட்ட எப்படியாவது சண்டை போட்டு நான் கிளம்பிடுவேன். நீ வந்தாவா வராட்டி போ, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிடுவேன். அப்புறம் என் வீட்டுக்காரர் வேறு வழி இல்லாமல் என் பின்னாடியே கிளம்பி வந்துடுவார். இது வந்து இதுதான் கோவிலோட அந்த முன்னாடி உள்ள அந்த இது. இப்போ நாங்கள் வந்துட்டு எல்லோரும் அரிசி மாவு கோலம் வந்து போட்டுட்ருக்காங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயும் போட்டாச்சு. இப்போ வந்து சாமி கிட்ட போட்டுட்ருக்குறாங்க. எல்லாத்துக்கும் வந்து அன்னதானம் கொடுக்கறதுக்காக சாதம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்கங்க. என்ன அப்படின்னா தக்காளி சாதம், அதுக்கப்புறம் வந்துட்டு சுண்டல், சக்கரை பொங்கல்ங்க. இது மூணு தான் வந்து இன்றைக்கி செஞ்சு சாமிக்கு படையல் போட்டு நாங்கள் வந்துட்டு எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறோம். வாங்க எல்லாம் எப்படி செய்கிறாங்க என்ன செய்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டாங்க. நாங்கள் வந்து சமையல்காரங்க தாங்க விட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் செய்யலை, ஏன்னா நிறைய செய்யணும். எப்போவுமே வந்துட்டு எங்கள் ரிலேஷன் எல்லோரும் சேர்ந்து சாமி கும்பிட்றனால எல்லோரும் சேர்ந்து தான் செய்வாங்க. இன்றைக்கி வந்துட்டு நிறைய செய்கிறோம் அப்படிங்கிறதுனால பெரிய பல்காக செய்கிறதுனால வந்துட்டு ஆள் வர சொல்லியிருக்காங்க. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அவங்க வந்து பச்சை மிளகாய் போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, அப்புறம் பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிட்டுருக்காங்க. அதுங்களும் சாமி வந்து இந்த அளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. அந்த சைடும் கொஞ்சம் கொஞ்சம் ரெடியாக ரெடியாக இந்த சைடும் ஓரளவுக்கு முக்கால்வாசி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்துட்டு நல்லா வந்து அதெல்லாம் வணங்கிருச்சு. இப்போ வந்து பெரிய வெங்காயம் வந்து நல்லா நிறையா கட் பண்ணி வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையும் வந்து சேர்த்து நல்லா வந்து வணக்கிக்கிறாங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறாங்க. இவங்க வந்து சமையல்காரங்க தான், ஆனால் ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டே நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு 2 கிலோ வெங்காயம், 4 கிலோ தக்காளி அப்படின்னு சொல்லி நல்லா காமெடி பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறாங்க. பாக்கெட் மசாலா தாங்க சேர்த்துக்கிறாங்க, வீட்டில் அரைச்சதெல்லாம் சேர்க்கல. இப்போ வந்து இஞ்சி பூண்டையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கிறாங்க. நல்லா இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஓரளவுக்கு 2-3 கையளவுக்கு புதினா சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறாங்க. அது ரெண்டையும் ஒரு கிளறு கிளறினதுக்கப்புறமா அரிஞ்சு வச்சுருக்க எல்லா தக்காளியும் ஒன்றா சேர்த்து நல்லா வணக்கிக்கிறாங்க. தக்காளி வணங்குறதுக்கு வந்து 2-3 கைப்பிடி அளவுக்கு நல்லா கல் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க காய், பட்டாணி, சுண்டல் எல்லாமே சேர்த்துக்கிறாங்க. உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸு, மீல் மேக்கர் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்ததும் அரிசியை போட்டு நல்லா வந்து ஒரு கிளறி கிளறி விட்டு கிளறினதுக்கப்புறமா வந்து அப்படியே ஒரு கொதி வந்ததும் மூடி வச்சு தம் போட்டுட்டாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக டக்குன்னு ரெடி பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். அப்படியே தக தகன்னு நெருப்பு தூக்கி மேலே வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து இறக்குனா சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சாதம் ரெடி ஆனோடனே அடுத்து வந்து சுண்டல் நைட்டே ஊற வச்சுட்டாங்க. அந்த சுண்டலை வந்துட்டு கவரில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அந்த கவரில் இருக்கிறத அப்படியே பாத்திரத்துக்கு மாற்றி தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சாங்க. இது வேக வைக்கிற கேப்பில் வந்துட்டு சக்கரை பொங்கல் முன்னாடி ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துக்கிட்டாங்க. நல்லா ஒரு வடை சட்டியில் ஒரு 1/4 லிட்டருக்கு மேலே இருக்குங்க நெய் ஊற்றி நல்லா அவ்வளோ முந்திரி பருப்பு போட்டு நல்லா முந்திரி பருப்பு வந்து பொன்னிறமாக வறுபட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக திராட்சையும் சேர்த்துக்கிறாங்க. நல்லா திராட்சையை சேர்த்து நல்லா வணங்கினதுக்கப்புறம் அதை எடுத்து அப்படியே பொங்கலுக்கு வந்து மாற்றிட்டாங்க. ஊற்றி நல்லா கிளறணும் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பொங்கல் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பார்க்கும்போதே அப்படியே செம்ம இதாக இருந்துச்சு. அவ்வளோதான். இப்போ நல்லா எடுத்து ஊற்றி கிண்டினதுக்கப்புறமா பார்த்தா பொங்கல் அப்படியே பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. அவ்வளோதாங்க, பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பொங்கலுக்கு அப்புறமா பொங்கல் ரெடி பண்ணுற கேப்லேயே வந்து சுண்டல் வந்து நல்லா வெந்துருச்சு. சுண்டலை வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக உப்பு போட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடி வைக்கிறாங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா சுண்டல் வந்து தூவக்காலில் இதெல்லாம் போட்டாச்சு, புகையெல்லாம் போட்டுட்டாங்க. அவ்வளோதான். இப்போ வந்துட்டு சுண்டலில் இருக்க தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நல்லா ஓரளவுக்கு அந்த இதுலேயே சாய்ச்சி இருக்க முடிஞ்ச அளவுக்கு இருத்துடுறாங்க. அதுக்கு மேலே வந்துட்டு சாக்கு பைன்னு சொல்லுவாங்கள்ல, கோணி பை, அதை மேலே போட்டு அப்படியே வந்துட்டு எல்லா தண்ணியும் வடிகட்டி எடுத்துட்டாங்கங்க. எடுத்ததுக்கப்புறமா வடை சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நிறைய கை நிறைய கடுகு போடுறாங்க. கடுகு போட்டு அதுக்கப்புறம் கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக உளுந்து சேர்ந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அது கூடவே தேங்காய் சேர்த்து நல்லா தேங்காவும் நல்லா பொன்னிறமாக சேர்கிற அளவுக்கு நல்லா வந்துட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா எடுத்து அப்படியே சுண்டலில் போட்டு 2 கிளறு கிளறினதும் சுண்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து சாமிக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக அரிசி மாவு, இந்த துள்ளு மாவுன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் ஊர் சைடு வந்து இது துள்ளு மாவுன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர் சைடு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அரிசி மாவில் கொஞ்சமாக வெல்லம், அதுக்கப்புறம் வந்துட்டு துருவி போடுவாங்க வெல்லத்தை. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் போட்டு நல்லா கையில் உருட்டுனா உருண்டை வர்ற அளவுக்கு வந்து பிடிப்பாங்க. அதுதான் வந்து துள்ளு மாவு. அவ்வளோதாங்க. இப்போ வந்து சாமி கும்பிட ரெடியாக போகிறோம். வெங்கடாஜலபதி ஸ்பெஷல் என்ன அப்படின்னா சங்கு சவண்டி, அதுக்கப்புறம் வந்துட்டு சங்கு ஊதுறது தான். அவ்வளோதான். எங்கள் கோவிலில் நாங்கள் இப்படி தான் சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிட்டு மணியெல்லாம் அடித்து நல்லா கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லி எல்லா இதுவும் செஞ்சு நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி அவ்வளோதாங்க. இன்றைக்கி இப்படி தான் படையல் போட்டு எங்கள் கோவிலில் வந்து நாங்கள் சாமி கும்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் கோவில் பிரசாதம் வந்து தக்காளி சாதம், சக்கரை பொங்கல், சுண்டல், துள்ளு மாவு. செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. டாட்டா, பாய்.